எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூன் மாதம் வியாழக்கிழமை இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, உத்தராயணம் விசுவாச வருடம் ஆனி மாதம் பனிரெண்டாம் நாள். இன்றைய நாளில் மூன்றாம் பிறை பார்க்கலாம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி மதியம் மூன்று மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை பிரதமை, பின்பு துவிதியை திதி. இன்றைய யோகம் துருவ நாம யோகம். இன்றைய கரணம் பவகரணம் மதியம் மூன்று மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் காலை பத்து மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் அனுஷம் கேட்டை. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, சூரியன், சந்திரன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நாளை எவ்வாறு பயன்படுத்துவது? அற்புதமான பாக்கியங்களை அள்ளி தருகின்ற இந்த மூன்றாம் பிறை வளர்ப்பிறை. இந்த வளர்ப்பிறை மூன்றாம் பிறை இதெல்லாம் என்ன அப்படின்னா, தாயை நினைத்து பரிவுடன் சந்திரனை நாம் கண்டு வணங்கினால் நம் ம நம் மனதில் அந்த நேரத்தில் என்ன தோன்றி நம் வழிபாடு வைக்கிறோமோ அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தரக்கூடிய அமைப்பு இந்த மூன்றாம் பிறைக்கு உண்டு. அதே மாதிரி ஒரு விஷயத்த வெளியிலிருந்து வரணும், கேட்கணும், நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், இனிமேல் நமக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது அப்படின்னா இந்த மூன்றாம் பிறையில அந்த தொழிலை ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் நம்மளை அந்த வழி நடத்தி செல்லணும். ஏன்னா அது இறைவனின் கிருபை, அந்த கிருபா கடாட்சம் அந்த மூன்றாம் பிறையில் இருக்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி இந்த போதை அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லைங்களா, போதை. இந்த போதை எப்படி வருகின்றது அப்படின்னா, சில பேருக்கு என்னென்ன பிடிக்குன்றது. ஒரு சில பேருக்கு பால் குடித்தால் தூக்கம் வரும், பால் போதை. சில பேருக்கு டீ குடிச்சா தூக்கம் வரும், டீ டீ போதை. சில பேரை புகழ்ந்து பேசினாவே போதை ஆயிடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி இந்த போதைகள் பலவிதம். இந்த போதையை நம்ம வந்து மாற்றணும். இந்த போதையெல்லாம் பரவாயில்ல, ஈஸியாக வெளியே வந்துடலாம். இதை தாண்டி நீங்க பயன்படுத்துகின்ற உலகத்தரம் வாய்ந்த தரமற்ற செயல்களை அடிமையாகி இந்த இளைஞர்கள் வீணாவதை நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தரும் விழிப்புணர்வோடு இருந்து இளைஞரை நம் பக்கம் இழுக்க வேண்டும். அவர்களை இது போன்ற போதைக்குள் அடிமைப்படுத்த வேண்டும். அது அன்பு போதை, மகிழ்ச்சி போதை, கூட்டு குடும்ப போதை, எப்போதும் சந்தோஷ போதை. இதை தந்தால் அவர் ஏன் அந்த போதைக்கு செல்கிறார்? நம்முடைய கடமையும் அது போல்தான் இருக்கிறது. அதனால எல்லாரும் அன்பாவும் பண்பாவும் பாசமாகவும் இருந்தா மற்றவங்க யாரும் அந்த போதைக்குள்ள போகாம பார்த்துக்கலான்றது என்னோட என்னோட விஷயம். இதை உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். அதனால இந்த போதை விழிப்புணர்வு நாளில் நான் உங்களுக்கு அதை தெரிவிக்கிறேன். ராசியில் பண்ணி போவோங்களா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்தவரை இந்த நாள் கிரக நிலவரங்கள் அற்புதமான மாற்றத்தை நோக்கி பயணம் பண்ணுகிறீங்க. மாற்றம் உண்டு. உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள், கடன் தொந்தரவுகள், வியாபார தொந்தரவு, அல்லது பிள்ளைகள் படிப்பில் கவனம் இல்லாமல் இருக்கிறது, அல்லது படிக்கிற மாணவர்கள் இல்லாமல் இருக்கிறது, பெரிய பெரிய எக்ஸாம் எழுதுற யூஜி எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களாம் ரெண்டு முறை மூணு முறை ட்ரை பண்ணிட்டு இந்த முறை ட்ரை பண்ண மாட்டேன், என்னால் முடியலன்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மறந்துட்டு நீங்கள் தாராளமாக எல்லா எக்ஸாம் ட்ரை பண்ணலாம். இன்னைக்கு ஒரு நல்ல நாள். இன்றையிலிருந்து ஒரு முடிவு எடுத்துக் கொள்ளுங்கள். நான் இந்த தேர்வில் வெற்றி பெறுவேன் என்று முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரை இந்த நாள் ரொம்ப ஒரு மகிழ்ச்சி, கொண்டாட்ட, களிப்பு, கேளிக்கை விருந்தில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இந்த நாளில் நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றி காட்டக்கூடிய ஒரு அமைப்பு உள்ளது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் வந்து ஒரு மூன்று கிரக சேர்க்கை. அப்போ வந்து உங்களுக்கு தனஸ்தானாதிபதி ராசிக்குள்ளே இருக்கிறார். அப்போ வந்து ஒரு சிறப்பு இல்லைங்களா? தேவையானவற்றை தேவையான விதத்தில் உங்களை வந்து சேரும். ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரையில் ரொம்ப டேமேஜ் பண்ணியாச்சு கல கடந்த வா காலங்கள்ல. இப்ப அப்படி இல்லை, படிப்படியாக வந்து ஒரு ஆக்கத்துடனும் ஊக்கத்துடனும் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிற ராசிகளை கடகமும் ஒன்று. எதுவும் இல்லை, எல்லாமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. கவனத்துடன் பணியாற்றினாலே வெற்றி நிச்சயம்.
சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையில் நீங்கள் காணுகின்ற திட்டம், போடுகின்ற திட்டம் அத்தனையும் வெற்றி பெறும், என்றும் இன்பமயம். ஆனால் ஒன்றை மட்டும் குறியில் மனதில் வை நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள், உங்கள் முயற்சி எப்பொழுதும் கைவிடக்கூடாது. முயற்சி செய்து கொண்டே இருந்தால் வெற்றி நிச்சயம். கடன் அதிகப்படுத்தி கொண்டே செல்லும், கவனம் எச்சரிக்கை தேவை. முடிந்தவரையில் தாங்குங்கள், முடியாதவற்றை நிறுத்தி விடுங்கள், அதுவே போதுமானது. முடியும் என்று செய்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். கண்ணியமிக்க கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி பொறுத்தவரையில இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு செயல்களை செய்து ஜனங்க மத்தியிலும் வீட்டிலையும் நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி பத்து பேர் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நான் செய்த குறிக்கோள்ல திறம்பட இருப்பேன் என்று முடிவெடுத்து அதுக்கான ஒரு வாய்ப்பையும் நீங்கள் செய்வீர்கள். அப்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஆக்கம் நேர்ந்த ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா ஒரு ஊக்கம் நேர்ந்த ஒரு நல்ல நாள். எல்லாமே உன்னால முடியும், போ போ போன்னு எல்லாரும் பின்னாடி சொல்ற குரல் உங்க காதுல கேட்கும். என் மேல உங்களுக்கு இவ்வளவு நம்பிக்கையா, நான் செய்யறேன் அப்படின்னு நீங்க கிளம்பி போய் அதை வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரையில இன்னைக்கு வந்து சிறப்பான ஒரு நல்ல நாள் தான். மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இருந்த போதிலும் சந்திரனோட பார்வை பரிபாலனம் சரியா இல்லாததுனால கொஞ்சம் கவன சிதறல்கள் உண்டு, எச்சரிக்கை தேவை, வார்த்தைகள் நிதானம் தேவை. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரையில் உதவி கேட்டாலும் சரி, உதவி தேடி வந்தாலும் சரி, ரெண்டுமே நன்மைக்குத்தான். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு அற்புதம் காத்து கொண்டிருக்கிறது. வரப்போவதை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள், வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நல்ல பலன்கள் உண்டு உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ஒரு மனசில் தேவையற்ற குழப்பம், தேவையற்ற விஷயங்களை தானே போய் மாட்டிக்கொள்வது, அந்த அமைப்பு தான் உங்களுக்கு இருக்கு. அப்ப தேவையில்லாத சங்கடங்களை சந்திச்சு தேவையற்ற விஷயங்களை மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போராடக்கூடிய ஒரு நிலைமை தான் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதனால சற்று எச்சரிக்கை, நிதானம் மகரத்திற்கு தேவை. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரை சொல்ல தேவையில்லை. ஏழரை சனி இன்னும் விடுபடலைனாலும் சிறந்த அமைப்பு, ஏற்றம், மாற்றம் உங்களுக்கு உண்டு. அமைதி மனத்துடன் கண்டு அதில் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயம் உண்டு.
மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் தான். இருந்த போதிலும் சிறு கைப்பொருட்கள் தவற விடுவது அல்லது பணம் பொருளை தொலைப்பது போன்ற அமைப்புகள் உள்ளது. கவனம், எச்சரிக்கை தேவை. எங்கிருந்தாலும் உங்களுடைய பணி ஆரிய கூத்து ஆடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணி அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பல கிரகங்கள் இடையூறாக இருந்த போதிலும் உங்கள் மீனராசிக்குள்ளான விஷயமே தான். நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா நீங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. எல்லோரும் உங்கள் பிடியிலே இருப்பார்கள். கொஞ்சம் விட்டுட்டீங்கன்னா நீங்க மாட்டிப்பீங்க. ஓகேங்களா? இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள். கவனமுடன் இருங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.